இன்றைக்கி வந்து ரொம்ப சூப்பரான பெசரட்டு தான் பண்ண போகிறோம். இது நல்லா இஞ்சி பச்சை மிளகாய் காரத்தோட, பாசி பயிறு வாசனையோட, பாசி பயிரும் ஜீரகமும் சேர்ந்த வாசனையோட ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப சிம்பிள் ரெசிபி இது. புரதச்சத்து அதிகமாக இருக்குது இதில். இதுக்கு வந்து கா வச்சு சாப்பிட்றதுக்கு வெறும் தேங்காய் சட்னி, சிம்பிள் தேங்காய் சட்னி இருந்தால் போதும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இது. ஸோ இது செய்யறதுக்கு என்னென்ன வேணும்னு பார்ப்போம். அதுக்கு வந்து பாசி பயிறு எடுத்திருக்கேன். பச்சை பயிறு வந்து ஒரு கப்பு பச்சை பயிறு. இது நல்லா வந்து ஒரு கப்பு இருக்குது. இந்த ஒரு கப்பு பச்சை பயிருக்கு வந்து அரை கப்பு வந்து புழுங்கல் அரிசி, இட்லி அரிசியும் ஓகே. இது வந்து பொன்னி புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன் நான். இது வந்து ஒரு அரை கப்பு. ஸோ இது ரெண்டுத்தையும் சேர்த்து ஊற வச்சு எடுத்து வச்சுக்கணும். இதுக்கு வந்து ஒரு அஞ்சு பச்சை மிளகா, நல்லா காரமாக இருக்குது பச்சை மிளகாய் இது, நான் அஞ்சு போட்டிருக்கேன். அதுக்கு வந்து அதுக்கப்புறம் அரை டேபிள் ஸ்பூன் ஜீரகம், அரை டேபிள் ஸ்பூன் உப்பு, ஒரு ஒன்னே கால் இன்ச்சு அளவுக்கு வந்து தோல் சீவின இஞ்சி. இஞ்சி எப்பயுமே தோலை சீவிட்டு தான் யூஸ் பண்ணணும். பாருங்க, ஒன்னே கால் இன்ச்சு அளவுக்கு இருக்குது இஞ்சி. இது தான் வேணும் அதுக்கு. அதுக்கு இந்த பயிரையும் அரிசியையும் வந்து நம்ம கிரைண்டரில் அரைக்கிறதுனா கொஞ்சம் ஒரு எட்டு மணி நேரமாவது ஊற வைக்கணும். அப்போ தான் வந்து கிரைண்டரில் மையும். நம்ம மிக்சியில் அரைக்கிறதுனா ஆறு மணி நேரம் ஊற வச்சா போதும். அரைக்கும்போது ஃபஸ்ட்டு வந்து பச்சை மிளகாயும் இஞ்சியும் போட்டு அரைச்சிட்டு இறக்கிறதுக்கு ஒரு நிமிஷம் முன்னாடி ஜீரகத்தையும் உப்பையும் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி இறக்கிடலாம். பாருங்க, மாவு அரைச்ச உடனே வந்து இது பார்க்க வந்து திரி திரியாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் பாருங்க, நல்லா மையாக அரைஞ்சிருக்கும் இது. இதுதான் இது வந்து நல்லா புசு புசுன்னு வந்து நம்ம உளுந்து அரைகிற மாதிரி அரைஞ்சிடும். பதம் எப்படி இருக்கணும்னா, நம்ம ரெகுலராக நார்மல் தோசை ஊற்றுறோம் இல்லையா, அந்த அளவுக்கு கட்டியாக அரைச்சா போதும். இது ஊற்றி புளிக்கெல்லாம் வைக்கணும்னு இல்லை, அரைச்ச அப்புறம் அப்படியே வந்து தோசை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். பாருங்க, அவ்வளோதான், நம்மளோட மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. உப்பு காரம் இருக்கா பார்த்துக்கோங்க. எனக்கு வந்து கொஞ்சம் உப்பு குறைஞ்சது. ஸோ அதனால் ஒரு கால் டீஸ்பூன் வந்து நான் உப்பு போட்டிருக்கேன். ஸோ உப்பு வந்து நம்மளோட பச்சை மிளகா காரத்தை பொறுத்து தான் அது அட்ஜஸ்ட் ஆகும். ஸோ அதனால் அது பார்த்து உப்பு போட்டுக்கோங்க. இப்போ வந்து கல் வச்சுருக்கேன், தோசை கல். நல்லா தோசை கல் நல்லா காஞ்சிடணும். தோசை ஊற்றிட்டு ஃப்ளேமை வந்து ஒரு மீடியம்க்கு எடுத்துகிட்டு வந்துடுங்க. இது வந்து நிதானமாக தான் வேகணும். அப்படியே வந்து இதுவாக வச்சு வேக வைக்க முடியாது. ஏன்னா பாசி பரு பயறு இது. ஸோ அந்த ஸ்கின்னு ஃபைபர்லாம் நிறையா இருக்கும். ப்ரோ ப்ரோட்டீனும் ஃபைபரும் இதில் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். ஸோ அதனால் அது வந்து கொஞ்சம் நிதானமாக வேக வச்சாதான் வெந்து வரும். இல்லைன்னா வந்து வயிறு வலிக்கும். ஸோ அதை பார்த்துக்கோங்க. நல்லா எண்ணெய் ஊற்றிட்டு இதை வந்து ஒரு பக்கம் வெந்த உடனே நம்மளுக்கு நல்லா தெரியும், அந்த வெள்ளையாக இருக்கிற கலர் மாதிரி கொஞ்சம் பழுப்பு கலராக வரும். அது வந்த உடனே திருப்பி போட்டுடலாம். இந்த தோசை வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இது ரொம்ப ஃபில்லிங்காக இருக்கும் நம்மளுக்கு. சும்மா ஒரு தோசை சாப்பிட்டோம்னாலே வந்து பசியே எடுக்காது. அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஃபில்லிங்காகவும் இருக்கும். ஏன்னா இதில் வந்து ஸ்கின்னோட தான் நம்ம போடுறோம். அதனால வந்து பசிக்கிறது வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். உங்களுக்கு இது வேணும்னா நல்லா இன்னும் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் அதிகமாக ஊற்றி நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு கூட சுட்டு எடுக்கலாம். அதுவும் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதுக்கு வெறும் சிம்பிள் தேங்காய் சட்னியே போதும், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் இது. ஸோ அவ்வளோதான், நம்மளோட பெசரட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. இது செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.